Siringa சிரிங்கய்யா.
ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன் பெண்களே. புருஷன் எது வாங்கிட்டு வந்தாலும் கம்முன்னு ஓகே சொல்லிடுங்க. அதுல கரெக்ஷன் சொன்னீங்கன்னா அடுத்த வாட்டி அந்த ஆள் வாங்கிட்டு வர மாட்டான். வாங்கிட்டு வரதே பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா கூட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுங்க. மெதுவா தான் பாத்துக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது, என்னன்னே தெரியாது. பல பெண்கள் அடி வாங்குவாங்க, நான் பார்த்திருக்கேன். அடி வாங்காம இருக்கிறதுக்கு ஒரு உத்தி சொல்லி தரவா? ஒரு அம்மா சொல்லிச்சிங்க, 65 வயசு ஆகுது எனக்கு, இந்த அம்மா பாட்டுக்கு இவ்வளவு பேசுது, புருஷங்கிட்ட அடி வாங்காம இருக்கிறது எப்படின்னு சொல்ல சொல்லு. சொல்லிச்சுங்க கிருஷ்ணகிரியில ஒரு அம்மா. சொல்றேன் பாருங்க, கணவன் இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு கணவன் உள்ள வந்தாரு. நான் இப்படிதான் பேசுவேன், பேசுறதெல்லாம் ஆண்களுக்கு மாதிரி இருக்கும், ஆனா பெண்களுக்காக தான் பேசுவேன். உள்ள வரார் வேகமா, ஏய் அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள கதவை திறடினா அவன் கதவை திறந்துருச்சு அந்த அம்மா. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடு, ஃபேனை போடு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடுறீங்க, டிவியை போட்டு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஃபியை கொண்டு வாடி, அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஷூவை கட்டிடின உடனே அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. என்னய்யா என்ன, அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடு, காஃபி கொண்டு வா, டிவியை ஷூ வேற கட்டுமா உனக்கு, தொலைச்சிரும் தொலைச்சின்னு உடனே சைலண்டா அவன் சொன்னானோ, ஐயோ அது ஆரம்பிச்சிருச்சின்னு. என் ஆயுதங்களை நீயே முடிவு செய்கிறாய். குடும்பத்தோட ரசனையோட இருக்க பழகுங்க, சரியா? மூணாவது, எனக்கு நிறைய கவிதைகள் ரொம்ப பிடிக்குங்க. கவிதை பிடித்ததனால் வீட்டிலே அமைதியான சூழலை நான் வரவேற்கிறேன். நான் ஒரு யூடியூப்ல இப்ப வந்துருச்சு, நான் பேசினது வந்துருச்சு. எங்க வீட்டுல இந்த மாதிரி தான் கூட்டம். நான்லாம் இவ்வளோலாம் சத்தமா வீட்டுல பேச மாட்டேன், தெரியும் எனக்கு அங்க எப்படி பேசுறது. இந்த மாதிரி 6 மணி கூட்டம் முடியும்னு சொன்னா அவர் கார்ல வந்து வெயிட் பண்ணார். நான் பேசுற ஜோர்ல ப்ரோக்ராம் முடிச்சு எல்லாருக்கிட்டையும் உட்காந்து பேசி போய்கிட்டே இருக்குது. மணி 7. ஐயோ இந்த ஆளை வர சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு போனை திறந்து பார்த்தா 15 கால். ஐயோ மெசேஜ பாக்குறேன், கடைசி மெசேஜ் வந்து ஒரு செகண்ட் நவுன் இருக்கு. நான் போறேன். என்னப்பா பதில் சொல்லலாம்? சொல்லு போ. சொல்ல முடியாத, லவ் பண்ணா சொல்லிடுவேன், கல்யாணம் பண்ணியிருக்கேனே, சொல்ல முடியாது, போன்னு சொல்ல முடியாது. யோசிச்சேன் யோசிச்சேன், சாரி சொல்லலாமா? செருப்படி தான் விழும். சாரி சொன்னா செருப்படி தான். என்னடா எப்படா ஹேண்டில் பண்றதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் போட்டேன். அந்த ஆள் சொல்றார் போறேன். நான் சொன்னேன் வாங்க.
பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, அடுத்து என்ன பதில் வர போகுதுன்னு. வரேன், முடிஞ்சு போச்சா பிரச்சனை, அவ்வளவுதான். கொலவெறியோடையா சுத்துறாங்க வீட்டுல இருக்கிறவங்க. அப்படி இல்லை, நாம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டால் இந்த ரசனை நமக்கு இருக்கிறதா? நாலாவது லேயர் கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுக்காக அழுவதை நிறுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்காக கண்ணீர் சிந்த தொடங்குங்கள். இது நான்காவது லேயர். கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக, எல்லாம் உங்களுக்கே கிடைச்சதுன்னா அப்புறமா இப்படி என் கிளாஸ் அம்மா அப்பா வந்து சொல்லுவோம், என் புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க், அப்ப மத்தவங்க எல்லாம் உங்க பிள்ளையே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அடுத்தவங்க, இது அடுத்தவர்களுக்காக. ஃபிஃப்த் லேயர் சொல்றேன், do have connection with your creator. நான் பிலீவரா இருந்தால் கூட இந்த இயற்கையோடு ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. Just have connection with your creator. இந்த 5 லேயர்ஸ் வாழ்ந்து பாருங்களேன். ஒருத்தன் சொன்னா, நான் யோகா செய்தால் சந்தோஷமாக இருப்பேனா? நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதுக்கு தான் யோகா. நான் நல்லவனாக இருப்பதனால் எனக்கு ஒன்று நன்மை இல்லை, அடுத்தவர்களுக்கு பல நன்மைகள். நான் இப்படி சொல்கிறேன், இந்த சகோதரி என்ன இப்படி சொல்கிறார் என்று சொல், நான் பேஸ்புக்ல அதை எழுதிய போட்டேன். யாராவது ரொம்ப அதிகப்படியான துன்பம் கொடுத்தா மன்னிச்சிருங்க, அதை விட பெரிய தண்டனை வேற கிடையாதுங்க. அவங்களுக்காக இல்ல, நீங்க நிம்மதியா இருக்கணுங்கிறதுனால. இல்லைன்னா அதே போட்டு கொடாஞ்சிக்கிட்டே இருப்போம். நான் எப்பவுமே சொல்லுவேன், நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எதற்கு பகை என்ற புதிய உறவு? எதுக்கு பகை? முடிஞ்சிருச்சுல்ல, போ, அவ்வளவுதான். நான் இன்னும் ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நான் சொல்லுவதெல்லாம் உங்கள் உலகை நீங்கள் ஜெயித்துக் கொண்டே வருவது. பல இடங்களில் நான் பேசி, இதுதான் என் தத்துவம். யாரேனும் நம்மை தோற்கடிக்க வேண்டும் என்று நமக்கு முன்னால் வந்து நின்றால் அவர்களுக்கு நாம் தருகின்ற பதில் அவர்களுக்கு முன்னால் நாம் தோற்காமல் இருப்பதுதான். தோத்து போய் அவங்க வாசல்ல மயங்கி கிடந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விட முடியும்? உன்னால் நான் பாதிக்கப்படவே இல்லை என்று சொல்லுவதுதான், இதோ வளர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுவதுதான், ஆரோக்கியமாக இருக்கிறேன், சுயமரியாதையுடன் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் நம்மை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு நாம் தருகின்ற பதில். இந்த லேயர்ஸோட இருங்க. இப்போ சொல்றேன், விருப்பமானதை செய்கிறீர்களா? எப்படி செய்யறது? செஞ்சால் பலன் கிடைக்குமா? சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான் என் சித்தாந்தம். தவறே செய்யாதவர்கள் யாரேனும் இருக்க முடியுமா?
யாரும் இல்லை. ஆனால் எப்படி ஜெயிக்கிறார்கள்? தவறு செய்து ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. ஒரே தவறை திரும்ப செய்யாமல் இருங்கள், அவ்வளவுதான். ஹூவரிங்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லித்தரேன் நான் சைக்காலஜில. இப்ப ஏன் ஒருத்தன் இருக்கிறான், உங்கள் உலகை நீங்கள் வெல்வதற்கு, முக்கியமாக பெண்கள், முக்கியமாக இளைஞர்கள், உங்கள் உலகை நீங்கள் வெல்வதற்கு ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன். நான் சைக்காலஜி படிச்சவன். இப்ப ஏ ஒருத்தன் இருக்கிறான், பி ஒருத்தி இருக்கிறா. இப்ப ஏ ஒருத்தன் இருக்கிறான், பி ஒருத்தன் இருக்கிறான், இல்ல ஏ ஒருத்தி இருக்கிறா, பி ஒருத்தி இருக்கிறா, யார் வேணாலும் நினைச்சுக்கோ. ஏன் மேக்சிமம் ஏ ஒருத்தன் பி ஒருத்தின்னு வச்சுக்கோங்க, சரியா? இப்ப ஏ ஒருத்தன் இருக்கிறான், பி ஒருத்தி இருக்கிறா, ஏ பி ஏமாத்திட்டான். ஹூவரிங் அப்படின்னு இந்த கொட்டேஷன், இந்த விஷயத்துக்கு ஹூவரிங்ன்றது பேரு, வேர்ட் காயின் அது. அப்படின்னா என்ன தெரியுமா? இப்ப பி ஏ ஏமாத்திட்டான், இப்ப யார் ஷேம்? ஷேம்ஃபுல் மேன் யாரு? ஏ. வெரி குட், ஏமாத்திட்டான். மறுபடியும் இந்த பி அந்த ஏ கிட்ட மறுபடியும் ஏமாந்தாங்கன்னு வச்சுக்கோ, அப்ப யார் shame? Very good, there you are. ஒன்று பார்த்தோமா, சரியில்லை என்று தெரிகிறதா, அந்த வினாடியில் அதற்கான முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள் என் குழந்தைகளை. அதற்குன்னு ஒரு நேரம், அதற்குன்னு ஒரு காலம். நீங்க சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னா தவளை மாதிரி கொதிநிலை வருகின்ற பொழுது எகிரி தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாமல் செத்து போக வேண்டி இருக்கும். Just do understand this concept. நான் சொல்றேன், இப்போ ஒரு வெட்டிக்கிளி இருந்தது, இப்ப நான் ஒரு சொல்லிட்டேன், விரும்பியதை செய்தால் ஜெயிக்க முடியுமா? விரும்பியதை செய்தால் ஜெயிக்க முடியும் என்பதற்கான சித்தாந்தத்தை நான் தருகிறேன். பெற்றோர்கள் கவனம், உங்கள் பிள்ளைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது கவனமாக பேசுங்கள். ஒருபோதும் நெகட்டிவ் விஷயங்களை சொல்லால் கண்டியுங்கள். கண்டிப்பிலே தண்டனை இருக்கக்கூடாது. தண்டனை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் மிகவும் உட்கார்ந்து யோசித்து அதன் முன் பின்கான விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த தண்டனையை கொடுங்கள். ஓஷோதான் சொல்லுவான், பல்லார்னு அடிக்கிறோம் குழந்தைய, அப்புறமா அந்த குழந்தைய கூப்பிடுறோம், ஏ வாடா, என்ன தப்பு செஞ்சேன்னு தானே அப்பா அடிச்சேன், வா போலாம், உள்ள பைக் சாவி இருக்கு எடுத்துட்டு வா. அவன் பைக் சாவி எடுத்துட்டோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்றியாடா? வேணாம். ஆ சரிப்பா. உள்ள வருதா இல்லையா? கூட அம்மாக்கள் அடிச்சிருக்கோம், ஏய் இங்க வா, நான் ஓடி வருதா இல்லையா? ஓஷோ சொல்கிறான், தவறு செய்யும் குழந்தைகளை பெரியோர்கள் தண்டிக்கிறார்கள், தன்னை தண்டிக்கும் பெரியோர்களை குழந்தைகள் மன்னிக்கிறார்கள் என்று எழுதுகிறார்.
குழந்தைகளை நேசியுங்கள், பெண்களை நேசியுங்கள், ஆண்களை நேசியுங்கள். நேசம் தவிர்த்து வேற என்ன தந்து விட முடியும்? பாருங்க, வெட்டுக்கிளி ஒண்ணு இருந்துச்சு. அது அந்த கதையை சொல்லிடுறேன், நம்ம 40 45க்கு மேல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இது கிராஸ் ஹாப்பர்னு ஒரு கதை. அது என்ன கதைனா உழைப்பின் உயர்வை சொல்லும் கதை. கிராஸ் ஹாப்பர் ஒரு கையில ஒரு கிட்டார் வச்சுக்கிட்டு வாசிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப பசிக்கும், போய் இலையை சாப்பிடும், மறுபடியும் கிட்டார் வாசிக்கும், மறுபடியும் போய் இலையை சாப்பிடும், கிட்டார். இதான் வேலை. உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம் நான் சொல்லுகின்ற இந்த சொல். நான் தியானித்து பேசுகின்றவள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த சொல்லை இதோ சொல்கிறேன் பாருங்க. அந்த கிராஸ் ஹாப்பர் வாசிக்கிட்டே இருக்குதா? மழை காலம் வந்துருச்சு, பறக்க முடியல, நடக்க தான் முடியுது, பசி. அது கீழே பார்த்தா அதுக்கு எறும்புகள் நிறைய போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு எறும்பு ஃப்ரெண்டு. கரெக்டா சொல்றேனா பாப்பா? கதையை கரெக்டா சொல்றேனா? அந்த எறும்பு கிட்ட போய் அது கேக்குது, எனக்கு பசிக்குது ஏதாவது கூட. உடனே அது சொல்லுது, சோம்பேறித்தனமா உழைக்கிற காலத்துல உழைக்காம, சேமிக்கிற காலத்துல சேமிக்காம கிட்டார் வாசிக்கிட்டே இருந்ததுனால தான் இந்த வேலை. உனக்கு என்டர்டைன்மெண்ட் தான் பெருசா போச்சா? வா, நான் உனக்கு சோறு தரேன், ஆனா ஒரு வேலை செய்யணும். என்ன? டெய்லி என்னோட நடக்கணும். நடந்து நான் வந்து ஒரு நாளைக்கு 10 அரிசி கொண்டு போய் ராணி கிட்ட கொடுப்பேன். டெய்லி அவங்க எனக்கு ஒரு அரிசி கொடுப்பாங்க. அந்த ஒரு அரிசி நான் சாப்பிட்டுருவேன். அந்த 9 அரிசியில மழை காலத்துல எனக்கு சாப்பாடு கிடைக்கும், மானியம் கொடுப்பாங்க. என் கூட நீ வரணும். அன்றிலிருந்து அந்த வெட்டுக்கிளி அந்த எறும்புகளோடு வரியோடு வரியாக இருந்து கொண்டு உழைக்க கற்றுக்கொண்டது என்று வெள்ளைக்காரன் அந்த கதையை முடித்தான். Parveen sultana அந்த கதையை அவன் முடித்த இடத்திலிருந்து தொடங்குறான். நான் தான் அந்த வெட்டுக்கிளி போறேன், டெய்லி போய் 10 அரிசி சம்பாதிக்கிறேன். திடீர்னு மனசுக்குள்ள இசை வாசிச்சிருக்கேன் இல்லையா, உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி வருது. டெய்லி இந்த மாதிரி வரிசையோட நின்னு எறும்புகளோட நின்னு அரிசி சம்பாதிக்கணும்னா நீ எறும்பா தானே பிறந்திருக்கணும், நீ ஏன் வெட்டுக்கிளியா பிறந்த? உனக்கு எதுக்கு கிட்டார் வாசிக்க தெரியணும்? இது உன் வேலை இல்ல, வெளியில போ, வரிசையை விட்டு வெளியில போ அப்படிங்குது மனசு. வெட்டுக்கிளி வரிசையை விட்டு வெளில வந்துருச்சு. தன் ஆன்மாவின் சொல்லை கேட்டு வெளில வந்துச்சு. நேரா எறும்பு கிட்ட போச்சு. என் டோன்லயே கேட்டுச்சு, ஏய் என் கிட்டார மரியாதையா கொடு, இனிமேல் உன்னோடெல்லாம் நான் நடக்க மாட்டேன், எனக்கு வேணாம் உன் சோறு, எனக்கு வேணாம், எனக்கு கிட்டார் வாசிக்காம எப்படியோ இருக்குது, மரியாதையா என் கிட்டார் கொடு. அந்த எறும்பு தலையில அடிச்சுக்கிட்டு செத்து போற, எனக்கு என்ன, இனிமேல் சோறுன்னு வந்து நின்னு செருப்புல தான் அடி, நான் வரமாட்டேன், செத்தாலும் சாவேன தவிர உன் வாசலுக்கு வரமாட்டேன், என் கிட்டாரை கொடு.
கிட்டாரை வாங்கிட்டு இவ்வளோ வேகமா பேசிருச்சு, ஆனா பசிக்குமே, மேல போய் உட்காந்துட்டு வாசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரம்யமா இருக்கு. போய் பறக்குது, ஒரு ஒரு இலை சாப்பிடுது, மறுபடியும் வாசிச்சுக்கிட்டே இருக்கு. யோசிக்குது, தன் வாழ்க்கையை பத்தி யோசிக்குது. என்னடா பண்ண போறோம் நம்ம, மழை வந்தா என்ன பண்றது, மறுபடியும் இவங்கிட்ட போய் நிக்க முடியாது, என்ன பண்றது யோசிச்சுட்டே இருக்கும்போது கீழே பாக்குது, அந்த எறும்பு போய்கிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, எறும்பு போயிட்டு இருக்கா. சரின்னு பார்த்துக்கிட்டே இருந்து நிறுத்திருச்சு, மியூசிக் நிறுத்திருச்சு. ஸ்லோவா போகுது. மறுபடியும் மியூசிக் வாசிச்சா ஃபாஸ்டா போகுது, மறுபடியும் நிறுத்துது, ஸ்லோவா போகுது. ஓ, இதானா ரகசியம். நேரா கீழே வந்து ஒரு எறும்பை மட்டும் தனியா கூப்பிட்டுச்சு. என்ன, நான் நல்லா வாசிக்கிறேனா? ஓ, அதை கேட்கிறியா? சூப்பரா வாசிக்கிற. நான் வாசிச்சா என்ன நடக்குது? உழைப்பு என்ன வழியே தெரியாம 10 அரிசிக்கு 15 அரிசி நான் வந்து சம்பாரிச்சிடுறேன். உனக்காகவே நான் வாசிக்கிறேன். இந்த 15 அரிசில இருந்து ஒரு அரிசி தர்றியா? தரேனே. தொடர்ந்து வாசிப்பியா? தொடர்ந்து வாசிக்கிறேன், சாயந்தரம் வரைக்கும் வாசிக்கிறேன். ஓகே. இப்படி 10,000 எறும்போட பேச்சுவார்த்தை முடிச்சிருச்சு. உழைக்கிற எறும்பு ஒரு நாளைக்கு 10 அரிசி சம்பாதிக்க தான் விரும்பியதை செய்து கொண்டு அதை மார்க்கெட் செய்த ஒரு வெட்டுக்கிளி ஒரு நாளைக்கு 10,000 சம்பாதித்தது என்பதனை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எது மிக ஆழமா உங்கள் ஆன்மா எதை மிக ஆழமாக தேடுகிறதோ என் தோழமைகளே, அதற்குள் நீங்கள் உங்களை செலுத்திக் கொள்ளுங்கள் என்கிறேன் நான். அது உங்களை வாழ வைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், குழந்தைகளுக்கு சொல்ற ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன தெரியுமா பாப்பா? படிக்கிறதுடா. நீ நம்பலல்ல? பொன்னியின் செல்வன்னா நான் 13 வயசுல படிச்சு முடிச்சிட்டேன். ஆமா, எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். அந்த டைம்ல கதை கீதை எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். குறிஞ்சி மலர்லாம் நான் படிக்கும் போது எனக்கு 15 வயசு. அகிலன் படிச்சு முடிச்சு. எப்படி இந்த வாசிப்பு பயிற்சி என்ன தெரியுமா செய்தது? இன்றைக்கு நான் உலகமெல்லாம் சுற்றி பேசுகின்ற பேச்சாளராக இருப்பதற்கு நான் 13 வயதிலே படித்த அந்த படிப்பு தான் இப்பொழுது எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாலேங்க மலேசியா பயணத்திற்கு போயிருந்தேங்க. சும்மாங்க, நான் ஏதாவது மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா குரான் எடுத்து படிப்பேங்க, பைபிள் படிப்பேன், திருமந்திரம் படிப்பேங்க. திருமந்திரம் எடுத்து படிப்பேன். அன்னைக்கு திருமந்திரம் படிக்கிறேன், எனக்கு என்ன தெரியல, என் மனதில் வந்த வெளிச்சம் அதற்கு முன் நான் உணர்ந்ததில்லை.
நான் இப்படி சொல்றேன்னா அது இறை மாறுபாடோ இறை வணக்க வேறுபாடோ கிடையாது. அந்த சொல்ல அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன். உங்கள் மனதில் ஏதேனும் மாறுபாடு வருதான்னு பாருங்க. உங்கள் உலகத்திற்கு வேறு யாரும் வந்து தலைமை கொள்ளாமல் நீங்களே தலைமை கொள்வதற்கான ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். மிக முக்கியமான ஒரு பாட்டு, நீங்கள் எல்லோரும் கேட்ட பாட்டு தான். நான் சொன்னனே, எல்லாரும் பேசுற பேச்சு தான். புத்தி ஷார்ப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொருள் புரிய தொடங்கிரும். என் கெமிஸ்ட்ரி டீச்சர் என்னை பார்த்து சொல்லுவாங்க எப்ப பார்த்தாலும். பின்னால உட்காந்து பேசிட்டு இருப்பேன். சுல்தானா நாங்க ஒரு நாள் எழுந்திருச்சேன் அப்படின்னு. உங்களுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. அடக்கம் இல்லாத பேச்சு இல்ல, இப்படி சொல்லலாமா டீச்சரை பார்த்து? அவங்க கிட்ட சாபமோ என்னமோ, நான் கெமிஸ்ட்ரி டீச்சர் ஆக வேண்டியது, இன்னைக்கு தமிழ் டீச்சர் ஆயிட்டேன் நான். பேசாத அப்படின்னாங்க. நிஜம் சார், +1ல பேசாதன்னாங்களா? இது வரைக்கும் வந்துருச்சுங்க கோவம். யார பார்த்து பேசாதங்கிறீங்க? இப்படி சொல்றதுக்கு மனசு வந்துருச்சு எனக்கு. பேசுறதுக்கே பிறந்தவனா என்ன பார்த்து பேசாதங்கிறீங்க? சொல்ல மாட்டேன், ஏன்னா பொழைக்க தெரியும் எனக்கு. டீச்சருக்கு முன்னாலெல்லாம் சொன்னா ஃபெயில் ஆயிருவேன், அதனால சொல்ல மாட்டேன். இங்க இருக்கும் கண்ட்ரோல் இங்க வச்சிருப்பேன். அதெல்லாம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியும் எனக்கு. You are not first அப்படின்னாங்க அந்த டீச்சர். ஜெயிச்சு கப்பு கொண்டாந்து கொடுத்து அவங்க கையாலேயே வாங்கினேன்ல. அப்படிதான் ஜெயிக்கணும். ஆனா அவங்க பேசாதங்கிறாங்க என்ன பார்த்து. நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் பாருங்க. ஓகே, அங்க பேசுறத நிறுத்தினேன், இங்க பேசுறேன். சொற்கள் ஒன்றுதான். யார் எதை சொன்னாலும், கோபமாக சொன்னாலும், சில பேர் சொல்லுவாங்க, நான் என்னுடைய ஃபேஸ்புக்ல எழுதினேன் அதை, கோமா மனசு இருக்கும்போது சொல்லிட்டேன், மனசுல ஒன்றும் இல்லை. யாராவது அப்படி சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. கோமா இருந்தாங்கன்னா மனசுல என்ன இருக்கோ அதான் வரும். ஆமாங்க, மனசுல ஒன்னும் இல்லெல்லாம் கிடையாது. அந்த சுச்சுவேஷன் வரும்போது பேசுற இல்ல நீ, அப்ப உள்ள இல்லாமலா பேசுற? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஆகாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஏதேனும் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தைக்குள் ஏதேனும் கற்றுக்கொள்ள முடியுமா என்று பாருங்கள். என் தகப்பனார் சொன்னது, மனிதனை கடந்து போகாதே, எந்த மனிதனை சந்தித்தாலும் நீ கற்றுக்கொண்டு கடந்து போ.
என் அப்பா மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது, அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது ஒரு 4 கவிதைகளை எனக்கு சொல்லி கொடுத்திருக்காருங்க. என் உலகத்திற்கு நான் தலைமை ஏற்பதற்கு இந்த 4 சொற்கள் மிக முக்கியமான காரணம். அந்த 4 கவிதைகளுக்கு முன்னால் திருமந்திரத்தில் என்னுடைய ஆன்மாவை உலுக்கி அந்த பாடலை சொல்லிவிட்டு நான் அந்த 4 கவிதைகளை சொல்லிவிட்டு போகிறேன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், நான் சொன்னா திருப்பி சொல்லுவீங்க நீங்க. உள்ளம் உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம். நீங்க கொஞ்சம் உள்ள போங்களேன். குருவாசகம்ங்க, குருவாசகம் ஃபர்ஸ்ட் லேயர் தான். ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை சொல்றான், உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம். Just to understand that. வேதங்களை படிக்கின்ற பொழுது, இலக்கியத்தை படிக்கின்ற பொழுது, யாரேனும் பேசினால் கேட்கின்ற பொழுது அதனுடைய பொருளுக்குள் உங்களுடைய சிந்தனையை செலுத்துகிறீர்களா? அதற்கு பெயர் அங்கே கல்வி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, கற்றல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, கடவுள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடவுள் என்பது நிகழ்ந்து கொண்டிருப்பதுதான். அது ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்ல, நிகழ்கிறது. அது குரானிலே இறைவன் சொல்லுகிறான், நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். காலம் நிகழ்கிறது, இறைவன் நிகழ்கிறார். எங்க அம்மா சொன்னாங்க அங்க ஒரு வார்த்தை, இந்த உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம் சொல்றதுக்கு முன்னால சொல்றேன். இப்போ நாம ஏதோ ஒரு போட்டோ எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் எழுதுனாங்க, சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சது. வாட்ஸ்அப் ப்ரொஃபைல்ல இருக்கிற அளவுக்கு நாம அழகும் கிடையாது, ஆதார் கார்டுல இருக்கிற அளவுக்கு நம்ம அசிங்கமும் கிடையாது. உண்மை தானே? உண்மைங்க அது. எங்க அம்மா சொன்னாங்க, நான் ஏதாவது ஒரு செல்ஃபி எடுக்கணும்னா, ஏதோ ஒன்று போட்டோ எடுக்கணும்னா எவ்வளவு முகத்தை சரி பண்ணிக்கிறோம், ஏன் ஒரு கேமரா இருக்கணுடன் சரி பண்ணிக்கிறோம்னு எங்க அம்மா சொன்னாங்க. ஒரு கேமரா வந்த உடனே உன்னை நீ சரி பண்ணிக்கிறியே, 24 மணி நேரமும் ஒரு கேமரா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு, அதற்கு பேர் கடவுள். ஞாபகம் வச்சுக்கோ. ஒன்று நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது, நாம எவ்வளவு ஒழுக்கமா இருக்கணும். அந்த கேமரா எப்பவுமே ஆன்ல இருக்கு. உள்ளம் பெரும் கோவிலுங்க இது. இதுல தீய எண்ணங்களை போட்டுக் கொள்வதற்கு நமக்கு தகுதி கிடையாது. ஓஷோ சொல்கிறான், நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை, சூழ்ச்சி செய்வதற்கு நுண்ணறிவு தேவையில்லை, முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலித்தனமே போதுமானது. உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம். இது ஆலயமா இருந்தா இந்த உள்ளத்திலேயோ இந்த உடல்லையோ அழுக்கு சேர விடுவோமா? தூய்மையற்றதை செய்வோமா? தூய்மையற்றதை பேசுவோமா? உள்ளதான் போடுவோமா? வெளியில தான் சொல்லுவோமா? இங்க பாருங்க, இந்த வாயை மட்டும் சிறப்பா சொல்றார். உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம், தெள்ளத் தெளிந்தார்க்கு வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். ரெண்டாவது வரி, வாய் இருக்குல்ல, இதுதான் கோபுர வாசலாம். நல்லதுதான் சாப்பிடணும், நல்லதுதான் பேசணும். ரெண்டு விஷயம். கோவில் வாசல் இது, கவனம். இன்னொன்னு சொல்றேன், அடுத்த வார்த்தை இருக்குல்ல, தெள்ள தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். உன் ஜீவன் தான் சிவலிங்கம். சிவலிங்கம்க்கு பதிலா நீங்க எந்த கடவுள் பேரையும் போட்டுக் கொள்ளுங்கள். தெள்ள தெளிவு வந்து விட்டால் உங்கள் சீவனுக்குள் சிவலிங்கம் வந்துவிடும். இந்த மூன்றும் நடந்து விட்டால் கள்ள புலன்கள் இருக்குல்ல, இந்த 5 புலன்களும் கள்ள புலன், ஐந்தும் காடா மணி விளக்கு. நாம் செய்யக்கூடிய அத்துணைக்கும் சாட்சியாக அது நிற்கும் என்று சொல்லுகிறான் திருமூலன். நான் இதை வாசிக்கின்ற பொழுது, என் வயது சிறியதாக இருக்கின்ற பொழுது என் புரிதல் வேறாக இருந்தது. இன்றைக்கு வயது கூட கூட என்னுடைய வாழ்க்கையினுடைய திசையை நோக்கி இந்த சொற்கள் என்னை செலுத்துகின்றன. அப்பா மரணப்படுக்கையில் சொன்ன வார்த்தை, காலத்திற்கு பயந்து கொள், காலத்தின் இயல்பு எப்பொழுது மாறும் என்று தெரியாது, காலமே இரவு காலமே பகல். அதுக்கப்புறம் 3 மணிக்கு அப்புறமா அப்பா இறந்துட்டார். கடைசி வினாடியில் அப்பா சொன்ன வார்த்தை. இன்னொரு ஒரு வார்த்தை சொல்ற, துரோகம் இருக்கு இல்லைங்க. சில பேர் சட்டுன்னு துரோகம் பண்ணிடுறாங்க, பார்த்திருக்கீங்களா? சட் யோசிக்கிறதே இல்லைங்க. அப்பா சொல்றார், தகா கிசி கா சகா நஹி ஹை, கர்னா ஹை தோ கர் தேக்கோ. அதாவது துரோகம் யாருக்கும் சகம் இல்லையா. சகம்னா கூட இருக்காதான், நட்பு கிடையாதான். துரோகம் செய்கின்றவர்களுக்கு துரோகம் தோழமை கிடையாது. தகா கிசி கா சகா நஹி ஹை, கர்னா ஹை तो कर देखो, செய்யணுமா செஞ்சு பாரு. ஜிஸ்னே ஜிஸ்னே தகா கியே ஹை, யாரெல்லாம் அந்த துரோகத்தை செய்தார்களோ, ஜாக்கே உன்கே கர் தேக்கோ, போய் அவர்கள் வீட்டை பார். பயமா இருக்குங்க. சொல்லிலே எனக்கு அந்த சூட்சுமத்தை, அந்த அக்கினியை வைத்து அப்பா சொல்கிறார் இந்த சொல்லை. இன்னொரு ஒரு கவிதை சொல்கிறேன். உங்களுக்கு தேக்கவே இல்லை வீட்டுல எடுத்துட்டு போறதுக்காக. சுயமாக அப்படி எழும்பி நிற்க வைத்து உங்களை அப்படியே உலுக்கி இந்த உலகத்திற்கு தலைமைத்துவம் செய்வதற்காக அப்படி தூக்கி நிறுத்துற ஒரு சொல். நகர் கிசி கே ஜர் சே படுக்கர் ஹெலோ வஃபா கபி. யாருடைய விசுவாச, யாரிடத்திலும் அவர்கள் தகுதிக்கு மீறி விசுவாசமாய் இருந்துராத. ஐயோ, யார் சொல்வார்கள் இந்த வார்த்தையை? எங்க அம்மா சொன்னாங்க அந்த வார்த்தையை, எனக்கு விளங்குற மாதிரி சொன்னாங்க. வெளியில வாசல்ல பிச்சைக்காரன் இருக்கிறானா, அவனுக்கு பிச்சை போடு, பிரசாதத்தை போடாத, அந்த பாத்திரத்துல நீ போய் உக்காந்துக்காத.
அதுக்கு பசிக்கு சோறு அதை போடலாம், பிரசாதமோ நீயோ போய் அந்த பிச்சை பாத்திரத்தில் விழ வேண்டிய அவசியம் கிடையாது. நாக்கர் கிசி கே ஜர்ஃப் சே படுக்கர் எஹ்லோ வஃபா கபி இசி பேஜா தக்கல்லுஃப் சே படா நுக்சான் ஹோத்தா ஹை. என்ன அர்த்தம் தெரியுமா? யாருடைய தகுதிக்கு மீறியும் அவரிடத்தில் விசுவாசமாய் இருந்து விடாதே. இப்படிப்பட்ட கட்டுப்பாடற்ற பெரும் போக்கினால் மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிப்பாய். பா, என்ன சொல் இதெல்லாம்! இதை சொல்வதற்கு இன்றைக்கு அப்பா இல்லை.